வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Welcome to I P S Finance. இன்னைக்கு வாரத்துடைய முதல் நாள். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூத்தி நாற்பத்தெட்டு புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தையாயிரத்தி ஒண்ணுல முடிஞ்சிருக்கு. மொய் வைக்கிற மாதிரி இருபத்தையாயிரத்தி ஒண்ணு. ஓகே, sensex ஐ பொறுத்த வரைக்கும் நானூத்தி ஐம்பத்தி ஐந்து புள்ளிகள் அதிகரிச்சு எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எழுவத்தி ஆறுல நிறைவடைஞ்சிருக்கு. இன்னைக்கு அத்த மார்க்கெட், அதே மாதிரி GDP, பாண்ட், நிறைய விஷயங்கள் நம்ம பொருளாதார விமர்சகர் Nagappan சார்கிட்ட டீட்டெயிலாக பேசலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, ஃபண்டமெண்டல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு நீங்க சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி நேத்து நிதி ஆயோக்குடைய சிஇஓ பிவிஆர் சுப்பிரமணியன் நம்ம ஜிடிபியில நாலாவது இடம் வந்துட்டோம் அப்படின்லாம் வந்து பெருமையா வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
இப்ப இந்த ஜிடிபிக்கும் பங்குச்சந்தைக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்கா? அது அதிகரிக்கிறதுனால பங்குச்சந்தையும் இன்னும் வேகமா அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்களா?
சரி, நிச்சயமா இது வந்து இது நேத்தைக்கு இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. இது ஏற்கனவே சந்தையில இது டிஸ்கவுண்ட் ஆன ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். இந்த செய்தியினுடைய சாதக பாதகங்கள் ஏற்கனவே சந்தையில முழுவதுமாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதனாலதான் சந்தையினுடைய ஏற்றம்ங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இதுல இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். நம்ம நாலாவதா மூணாவதா ரெண்டாவதா இது இதுல முக்கியமா வந்து முதலாவது ரெண்டாவது இடத்தை பிடிப்பது மட்டும்தான் கஷ்டம். மத்த நம்ம மூன்றாவது இடத்துக்கு போறதுங்கிறது விரைவில் நடந்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஏன்னா ஜெர்மனி, ஜப்பான், இந்தியா இது மூணு கிட்டத்தட்ட ஒன்றுக்கொன்று கடும் போட்டியோடு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு நம்முடைய ஜிடிபியினுடைய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரியான நம்ம அந்த ஒரு டாப் ஃபைவ்க்குள்ள இருக்கு, டாப் த்ரீக்குள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்தோம்னா இந்த அதீத பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறத பார்த்து இங்கு வந்து மேலும் வாய்ப்புகள் இருப்பதனால பல வெளிநாட்டு முதலீடுகள் இங்கு வரும், உள்நாட்டு முதலீடும் வந்து பெரிய அளவுல வந்து இங்கு பெருகும். அப்ப தொழில் வளர்ச்சிக்கு வித்திடும், வேலை வாய்ப்புக்கும் வித்திடும். அது மாதிரி அது வந்து வளர்ச்சி பரவலாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அது வந்து பங்குச்சந்தையில் நிச்சயமாக பிரதிபலிக்கும். ஏன்னா பர்ச்சேசிங் பவர் கூடும் பொழுது அந்த பர்ச்சேசிங் பவர் அந்த எஃபெக்ட் வந்து சந்தையில் நிச்சயமாக பிரதிபலிக்கும், உற்பத்தி பெருகும், வேலை வாய்ப்பு கூடும். அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு இது நிச்சயமாக முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு டேட்டான்னு தான் நான் பாக்குறேன்.
இன்னைக்கு nifty fifty இருபத்தி ஐயாயிரத்து வந்து டச் பண்ணியிருக்கு. இப்போ இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது.
ஆமா
இப்போ இருபத்தி ஐயாயிரத்தி ஒண்ணுன்னு வந்து முடிவடைஞ்சிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு இல்லை சார் இது. போன வருஷம் இப்போ இப்போ மே பதினாலு பதினஞ்சு வந்தது. அதுக்கு முன்னாடி பார்க்குறப்ப போன வருஷம் அக்டோபர்ல தான் இருந்தது இருபத்தி ஐயாயிரம்ங்கிறது.
ஆமா ஆமா
இப்போ திருப்பியும் இருபத்தாயிரம் நம்ம டச் பண்ணியிருக்கோம் சார் ஒரு ஏழு மாசம் கழிச்சு. ரொம்ப ஸ்ட்ராங்காகவே டச் பண்ண மாதிரி பாக்குறீங்களா?
ஆ. இல்ல, இடையில இருபத்தி ஐயாயிரத்தை தொட்டது, பட் முடிவடைந்தது இருபத்தி ஐயாயிரத்தி தாண்டி டெசிசிவா முடிவடைஞ்சிருக்குங்கிறது இன்னைக்கு இருபத்தி ஐயாயிரத்தி ஒண்ணுன்னு. ஸோ இது ரெசிஸ்டன்ஸ் லெவல். இது இந்த லெவலை வந்து இன்னைக்கும் நாளைக்கும் டெஸ்ட் பண்ணி தாண்டி டெசிசிவா தொடர்ந்து இரண்டு நாட்கள் இது மாதிரி நின்னுச்சுன்னா தென் அப்ப அடுத்த கட்ட ஒரு ஒரு ரேலிங்கிறது அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பட் இன்னைக்கு வாரத்தின் துவக்க நாள் அப்படிங்கறத நம்ம மறந்துடக்கூடாது. அதனால பொதுவாக ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை பொசிஷனை க்ளோஸ் பண்ணவங்க சில பேர் இன்னைக்கு பொசிஷனை ரீஓபன் பண்ணலாம். அதனால ஒரு புலிஷ் ட்ரெண்ட் பொதுவாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது போக சர்வதேச சந்தைகள், இப்ப அமெரிக்க பங்கு சந்தையினுடைய முன்பேர வணிகம் பாத்தீங்கன்னா ஒரு சதவீதத்திலிருந்து ஒன்றரை சதவீதம் வரை ஏற்றத்துல இருக்கு. சர்வதேச பங்கு சந்தைகள் பாத்தீங்கன்னா டாஷ் ஜெர்மனிய பங்குச்சந்தை, பிரான்ஸ் பங்குச்சந்தை, இத்தாலியன் பங்குச்சந்தை எல்லாமே இன்னைக்கு ஒரு பர்சன்ட்டுக்கு மேல மதியத்திற்கு மேல் துவங்கி ஏற்றத்தில் வணிகம் நடந்து வருகிறது. காலையில துவங்கி முடிவடைந்த ஜப்பானிய பங்குச்சந்தை கூட ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏற்றத்தில். சோ சர்வதேச பங்குச்சந்தைகள் எல்லாமே ஏற்றத்தில் இருப்பது ஒரு காரணம். வாரத்தின் துவக்க நாள் என்பது இன்னொரு காரணம். இதையும் தாண்டி அந்த இருபத்தி ஐயாயிரம் ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது இருக்கிறதா தான் நான் இன்னமும் பாக்குறேன். இந்த இருபத்தி ஐயாயிரம் ரெசிஸ்டன்ஸை நாளைக்கு முடிவடையும் பொழுதும் ரெசிஸ்டிவா கிராஸ் பண்ணதாங்கிறத நம்ம பார்த்தா தான் எந்த ஒரு ஒரு விதமான முடிவுக்கும் நம்ம வர முடியும்.
இந்த ப்ராடர் இண்டெக்ஸ்ல அட்வான்ஸ் டிக்ளைனை பார்க்குறப்பையும் ஒரு பெரிய வித்தியாசம் மாதிரி தெரியல இன்னைக்கு.
ஆமா, I think அது ஒரு by and large in tune with இதுதான். என்எஸ்சி ஐடி அந்த குறியீடு மட்டும் ஒரு பர்சன்ட் ஏறி இருக்குங்கிறத தவிர, ஏன்னா அது அமெரிக்கா எப்போதெல்லாம் நல்லா இருக்கோ அப்ப இங்கேயும் கொஞ்சம் பெட்டரா இருக்குங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ப்ராடர் இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ் அதிகமாக தான் இருக்கு. ஃபிஃப்டி த்ரீ வீக் ஹை அதிகமா இருக்கு, அப்பர் சர்க்கியூட் அதிகமா இருக்கு, அதுல எல்லாம் ஒன்றும் சந்தேகம் இல்லை. செக்டோரல் இண்டிசஸ் எல்லாம் பை அண்ட் லார்ஜ் எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. அதனால ட்ரெண்ட் வந்து it is அந்த புல்லிஷ் ட்ரெண்டுங்கிறது கண்டினியூ ஆகுது. அதுல உள்ள அந்த கரெக்ஷன் ஏற்ற இறக்கம்ங்கிறத தான் நம்ம ஒரு வாரமா சொல்லிட்டு இருக்கேன்.
commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
commodities மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்னைக்கு வீக்காக தான் இருக்குது. எம்சிஎக்ஸ்ல பாத்தீங்கன்னா gold, silver, crude oil, natural gas, lead எல்லாமே இன்னைக்கு ஒரு சின்ன இறக்கத்துல தான் இருக்கிறத பார்க்க முடிகிறது. காரணம், சர்வதேச சந்தையிலுமே கூட ஒரு சின்ன இற வெள்ளி என்று முடிவடைந்ததை விட இன்னைக்கு பாத்தீங்கன்னா இறக்கம் தான். பட் அது ஒரு சிக்னிபிகண்டான ஒரு ஃபால்னோ கிராஷ்னோ சொல்ல முடியாது. அவ்வப்போது இருக்கக்கூடிய அன்றாட ஏற்ற இறக்கங்களின் ஒரு அங்கமா தான் பாக்குறேன். crudeoil அறுபத்தோரு டாலர், கோல்டு மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பது டாலர், சில்வர் முப்பத்தி மூன்று டாலருக்கு கொஞ்சம் மேலதான் இருக்கு இப்போ கூட. ஸோ பெரிய நெகட்டிவ் ட்ரெண்ட்னு சொல்லிட முடியாது. பட் ஸ்லைட்லி போன புல்லிஷ் ட்ரெண்டில் ஒரு கரெக்ஷனா இருக்கிறது தான் பார்க்கிறேன். கன்சாலிடேஷன் ஃபேஸ் தொடர்கிறது. பங்குச்சந்தையை போல commodity சந்தையிலும் வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்ங்கிறது தொடர்வதை நாம் பார்க்க முடிகிறது.
இன்னைக்கு வந்து Chennai Corporation Bond வந்து வெளியிட்டிருக்காங்க. வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பில்லெல்லாம் கூட வந்து அடிச்சிருக்காரு.
ஆமா,
எஸ் சார், இந்த பாண்டை பத்தி சொல்லுங்க. இந்த மாதிரி பாண்ட் நம்ம எங்க வாங்கலாம்? கவர்மெண்ட் பாண்ட்லாம் எங்க வாங்கலாம்?
இப்போ நம்ம இந்த சென்னை கார்பரேஷன்ங்கிறது மாதிரி இப்போ திருப்பூர் கார்பரேஷன், திருச்சி கார்பரேஷன் இதெல்லாம் அர்பன் லோக்கல் பாடிஸ்னு சொல்றாங்க, யூஎல்பிஸ்னு சொல்றது. இது ஆறாவது ஸ்டேட் ஃபைனான்ஸ் கமிஷன் ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க கொஞ்ச நாட்களுக்கு முன்பு, சில காலங்களுக்கு முன்பு. கேபிட்டல் ப்ராஜெக்ட்ஸ், அதாவது முதலீடு தேவைப்படக்கூடிய பெரிய பெரிய திட்டங்களுக்கு தேவையான முதலீடுகளை திரட்டுவதற்கு கடன் பத்திரங்களை வெளியிடலாம் இந்த அர்பன் லோக்கல் பாடிஸ். இப்ப அமெரிக்கால, இந்தியாவிலே பல சில இதுல ஏற்கனவே வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க கார்பரேஷன்ஸ் எல்லாம். அது மாதிரி இவங்க வெளியிடலாம், அதன் மூலமாக மூலதனத்தை திரட்டலாம், தேவையான முதலீட்டை திரட்டலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஒரு கண்டிஷன் ஏற்கனவே என்ன இருந்ததுன்னா, இந்த டெபிசிட் ஃபைனான்சிங் பட்ஜெட்ல இருக்கிற இந்த மாதிரி திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு தேவையான பற்றாக்குறை பணத்தை சமாளிப்பதற்கு பணத்தை திரட்டணும்னா மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து வந்து அந்த அர்பன் லோக்கல் பாடிஸ் வந்து சர்ப்ளஸ் டெவலப் பண்ணிருக்கணும். அதாவது லாபத்தில் இயங்கணும். லாபம்னு தவறான வார்த்தை. இப்ப அதாவது அவங்க வந்து அவங்களுடைய செலவை விட அதிகமான வருவாய் அவங்களுக்கு இருக்கணும். அப்பதான் அந்த கடனை திருப்பி அடைக்க முடியும் பின்னால், அப்பதான் கடன் வாங்க முடியுங்கிறது இருந்தது. இதை மாற்றி அமைக்க வேண்டும் தற்காலிகமாவது அப்படின்னு சொல்லி சிக்ஸ்த் ஃபைனான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருந்தாங்க. அதை ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்ல அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஒன் ஆஃப் the key அந்த கீ ரெக்கமெண்டேஷன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதற்கு பிறகு கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் ஏப்ரல் முப்பதாம் தேதி ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி கார்பரேஷன் வந்து முனிசிபல் பாண்ட் இஷ்யூ பண்ணி கேபிட்டல் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. குறிப்பாக ஒரு இன்டகிரேட்டட் ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் ப்ராஜெக்ட்னு கொசஸ்தலையார் தெரியும், சென்னையில இருக்கவங்க பெரும்பாலானோருக்கு தெரியும். அந்த பேசின்ல அங்கு வரக்கூடிய எக்ஸஸ் ஸ்டாம் வாட்டர் அந்த வந்து சேனலைஸ் பண்ணி கொண்டு போறதுக்கு ஒரு ரொபஸ்ட் ஒரு டிரைனேஜ் நெட்வொர்க் டெவலப் பண்றது, அதை அதை தொடர்ந்து அதோடு இருக்கக்கூடிய சிலதை ஒரு ரெஸ்டோரேஷன் சொல்றது, புனரமைப்பு, சீரமைப்பு, ஆழப்படுத்துதல், அகலப்படுத்துதல், இந்த மாதிரியான விஷயங்கள், இதுக்கெல்லாம் வந்து தேவையான பணம்னு சொல்லி அதை கடன் பத்திரங்கள் வெளியிடுவதன் மூலமாக திரட்டலாம்னு முடிவு செய்கிறார்கள். நூறு கோடி அந்த இஷ்யூ கடன் பத்திரங்கள், அதாவது நான் கன்வெர்டபிள் ரிடீமபிள் பாண்ட்னு சொல்றது, அந்த பங்கு பங்குகளாக மாற்ற முடியாத கடன் பத்திரம், முழுவதும் திருப்பி பெறக்கூடிய கடன் பத்திரம், பத்து ஆண்டுகள் அதற்கு முதிர்வு காலகட்டம், வட்டி விகிதம் ஏழு புள்ளி ஒன்பது ஏழு பர்சன்ட் இன்னைக்கு வெளியாகி இருக்கிறது தேசிய பங்கு சந்தையில. அவங்க நூறு பிளஸ் நூறு கிரீன் ஷூ ஆப்ஷன் சொல்றது, அதிகமா விண்ணப்பம் பெறப்பட்டால் நூறு மட்டுமல்ல இருநூறு கோடியாகவே எடுத்துக்கிறது அப்படின்னு. அது வந்து கிட்டத்தட்ட நான்கு மடங்குக்கு மேல அவங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் ஆகி எதிர்பார்த்ததை விட அதிகமாக எண்ணூறு கோடிக்கு மேல அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. சோ அந்த இருநூறு கோடி கடன் பத்திரம் வெளியீடுங்கிறது இன்னைக்கு லிஸ்ட் ஆனதுனால அதுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை வந்து பங்கு தேசிய பங்கு சந்தையில அதை பட்டியலிடப்படுவதற்கான அந்த அது ஒரு அது ஒரு செரிமனி, லிஸ்டிங் செரிமனி அப்படிங்கிறது. இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இதை தொடர்ந்து அடுத்து கோயம்புத்தூர் கார்பரேஷன், திருப்பூர் கார்பரேஷன் இவர்களெல்லாம் கூட அவர்களுக்கு தேவையான ஒரு முதலீட்டை திரட்டுவதற்கு, மூலதனத்தை திரட்டுவதற்கு இந்த மாதிரி கடன் பத்திரங்கள் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு தேசிய பங்குச்சந்தையை சார்ந்த அவர் ஒருத்தரும் சொல்லியிருக்காரு. இப்ப நீங்க இதை எப்படி வாங்கலாம்னு கேட்டீங்க. பொதுவாக இப்ப இது வந்து இது இது வந்து எந்த மாதிரி வெளியிடப்பட்டது, இது யார் யார் வாங்கலாம், குறைந்தபட்ச விண்ணப்பம் எவ்வளவு, அதிகபட்சம் எவ்வளவு அப்படிங்கிற முழு விவரங்களும் தேசிய பங்குச்சந்தையினுடைய இணையதளத்துல என்னால லொகேட் பண்ண முடியல. பட் பொதுவாக இந்த மாதிரி மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கங்கள் வெளியிடக்கூடிய கடன் பத்திரங்கள் இதுல வந்து பெரிய பெரிய முதலீட்டாளர்கள் தான் தொடர்ந்து முதலீடு செய்ய முடியுங்கிற ஒரு ஒரு சூழ்நிலை இருந்ததை மாற்றி அமைத்தது மத்திய ரிசர்வ் வங்கி. அதாவது எதன் மூலமாகனா ஆர்பிஐ ரீட்டைல் டைரக்ட் அப்படின்னு ஒரு இணையதளம் இருக்கு. மறுபடியும் சொல்றேன், R B I retail direct dot com, Reserve Bank of இந்தியானுடைய இணையதளம் இது. இந்த இணையதளத்தின் மூலமாக அல்லது இவங்களுடைய மொபைல் ஆப்பும் இருக்கு இதே பேர்ல, இந்த ஆப், அந்த ஆப் மூலமாக அவங்க வந்து குறைந்தபட்சம் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டில் கூட மத்திய அரசு, மாநில அரசாங்கங்கள் வெளியிடக்கூடிய கடன் பத்திரங்களை அல்லது ஏற்கனவே வெளியிட்டு இரண்டாம் கட்ட சந்தையில் வணிகமாகக்கூடிய பங்குங்களை பங்கு கடன் பத்திரங்களை இவங்க வாங்க முடியும், கடன் பத்திரங்களை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி அதற்கான வழிவகை செய்து கொடுத்திருக்கிறார்கள். எனவே இப்ப நீங்க ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரா இருந்து மத்திய அல்லது மாநில அரசாங்கம் வெளியிடக்கூடிய கடன் பத்திரங்கள் ஏதாவது ஒன்று முதலீடு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் கூட முதலீடு செய்ய முடியும். ஆர்பிஐ ரீட்டைல் டைரக்ட்ல போய் நீங்க ஒரு basic K Y C, know your client, உங்களுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு, அந்த அட்ரஸ் ப்ரூஃப், ஐடென்டிட்டி ப்ரூஃப், வங்கி கணக்கு சம்பந்தப்பட்ட விவரங்களை அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா, ரொம்ப எளிமையான முறை நான் பண்ணியிருக்கேன். அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடு கொடுத்துருவாங்க. அதன் மூலமாக ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்ட் இருக்கும். லாகின் பண்ணிட்டு எப்ப வேணாலும் நீங்க மொபைல் ஆப்லையும் போடலாம், அந்த R B I direct retail direct dot com வெப்சைட்லையும் போய் நீங்க விண்ணப்பிக்கலாம். அன்னன்னைக்கு எந்த வெளியீடுகள் இன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்கு, எப்போ இன்னைக்கு நாளைக்கு மூணு நாள் திறந்திருக்குமா, என்னைக்கு முடிவடைகிறது, கடைசி நாள் என்ன, துவக்க நாள் என்ன அப்படிங்கறதெல்லாம் இருக்கும். நீங்க அதுல விண்ணப்பிக்கலாம். உங்களுடைய என்ன ரேட்டுக்கு நீங்க வாங்க தயாருங்கிறதையும் அதுல போடலாம். உங்களுக்கு அலர்ட் ஆனா அலர்ட் ஆயிடுச்சுன்னு மறுநாளோ அன்னைக்கு ஈவினிங்கோ மறுநாளோ அதற்கு அடுத்த நாளோ இந்த இஷ்யூ முடிஞ்ச உடனே உங்களுக்கு தெரிவிப்பார்கள். பணம் எடுத்துக்கொள்ளப்பட்டு உங்க அக்கௌண்ட்டுக்கு அந்த இது வந்ததா உங்களுக்கு சொல்லப்படும். ஸோ இது வந்து இன்னைக்கு எளிமையாப்படுத்துறதுக்கு நான் வந்து பார்த்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறே முக்கால் பெர்சன்ட்ல இருந்து ஏழரை பெர்சன்ட் வரைக்கும் கூட வந்து அரசாங்கங்கள் வெளியிடக்கூடிய கடன் பத்திரங்கள் இருக்கு. ஒரு கட்டத்துல அதுக்கு மேலும் இருந்ததெல்லாம் நான் பார்த்திருக்கேன். யூபி அரசாங்கத்தினுடைய சில கடன் கடன் பத்திரங்கள் இதை விட அதிகமான வருவாய் தரக்கூடியதாகவும் இருந்திருக்கு. பிக்சட் டெபாசிட்ல மட்டும்தான் போடணும்னு நினைக்கிறவங்க, பாதுகாப்பான முதலீட்டுல போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட இப்ப பாருங்க, தமிழ்நாடு அரசு இந்த கார்பரேஷன் வெளியிட்டு இருக்குது ஏழு புள்ளி ஒன்பது ஏழு பெர்சன்ட் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல மெச்சூர் ஆகுங்கன்னா நிறைய தனியார் வங்கிகள், ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் இதை விட அதிகமா கூட கொடுக்குறாங்க குறுகிய காலத்திற்கு. இது நீண்ட காலத்திற்கு இந்த ரேட்டு கொடுக்குறாங்கிறப்ப இந்த ஆர்பிஐ ரீட்டைல் டைரக்ட்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சாதகமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
நிச்சயம் சார், அந்த இதை கூட நம்ம பின் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லையும்.
நிச்சயமா ஷேர் பண்ணிக்கலாம் நம்ம.
நிச்சயம் சார், நம்ம நேயர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அடுத்து ஏதோ ஐபிஓ வருதுங்களா?
ஐபிஓ வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. பட் முக்கியமானது ஒரு சிலதான் நம்ம பாக்குறோம். லீலா ஹோட்டல் ஐபிஓ நான் முக்கியமானதுன்னு சொல்லும் பொழுது அது வாங்குறதுக்கான பரிந்துரை கிடையாது, அல்லது வாங்கக்கூடாதுங்கிற ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. இஷ்யூ சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கும் பொழுது அல்லது கவனிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கும், அந்த அடிப்படையில சொல்றேன். லீலா ஹோட்டல்ஸினுடைய ஐபிஓ இந்த பங்கு வெளியீடு வந்து மே இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கு. ஓகே, நாளை மறுநாள் முடிவடைகிறது. பிரைஸ் பேண்ட் பாத்தீங்கன்னா குறைந்த இந்த விலைப்பட்டியல் பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் நானூத்தி பதிமூன்று ரூபாய், அதிகபட்சம் நானூத்தி முப்பத்தைந்து ரூபாய் வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச விண்ணப்பம் முப்பத்தி நான்கு பங்குகள் அல்லது அதன் மடங்குகளில் விண்ணப்பிக்கலாம். மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு வந்திருக்காங்க அவங்க. ஸோ இந்த பங்கினுடைய சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஓரளவு அந்த டேட்டா வர ஆரம்பிச்சிருக்கு. பட் இறுதியாக என்ன இருக்குங்கிறத நாளை மறுநாள் அல்லது நாளை நாம அதை பார்க்கலாம்.
டாக்டர் ரெட்டிஸ் லேப் இன்ஸ்பெக்ஷன்லாம் நடந்திருக்குன்னு சொல்றாங்களே சார்.
ஆமா, அந்த யூஸ்வல் யூஎஸ்எஃப்டிஏ வந்து அவ்வப்பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ்னுடைய ஃபேக்டரிஸை விசிட் பண்ணி ஆய்வு செய்வார்கள். United States Food and Drug Administration சொல்லக்கூடிய அந்த அமைப்பு, அமெரிக்காவினுடைய அரசு அமைப்புன்னே சொல்லலாம் அதை. அதுதான் அவங்க வந்து ஒரு ஃபார்ம் எயிட்டி த்ரீன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க ரெண்டு அப்சர்வேஷனோட. அதுல அவங்களுக்கு மெரியால குடான்னு சொல்லி ஒரு ஒரு இது இருக்குது. அங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து ரெண்டு அப்சர்வேஷன் இருக்கு, அதை அட்ரஸ் பண்ணணும். அதை அட்ரஸ் பண்ணிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒன்றும் இல்லை, ஜிஎம்பின்னு சொல்லுவாங்க, குட் மேனுஃபேக்சரிங் பிராக்டிசஸ்ன்னு சொல்லி. அதை ஃபாலோ பண்ணல, அதுல சில குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா அதை சரி செய்யுங்கள்னு சொல்லியிருக்காங்க. சரி செய்த பிறகு எல்லாமே சீரமைக்கப்படும். அது வரைக்கும் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு சில சிக்கல்கள் இருக்கும், நடைமுறை சிக்கல்கள் இருக்கும், அதை அவங்க செஞ்சிருவாங்க. இது இந்த மாதிரி விஷயங்கள் ரெகுலரா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். முன்பெல்லாம் இந்த மாதிரியான அப்சர்வேஷன் வந்து அந்த பங்கினுடைய வரை மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். வொக்ஹாட்னு ஒரு நிறுவனத்துடைய பங்கு கணிசமான வீழ்ச்சியை தொடர்ந்து சந்தித்ததை பார்த்தோம் யூஎஸ்எஃப்டி அப்சர்வேஷனுக்கு பிறகு. அப்கோர்ஸ் அந்த அப்சர்வேஷனுடைய சீரியஸ்னஸ் எப்படிங்கிறத பொறுத்தும் இருக்கு. இது ஒரு மைனர் அப்சர்வேஷன் தான். அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பங்குச்சந்தையில இந்த பங்கினுடைய விலையில பெரிய தாக்கத்தை இது ஏற்படுத்தவில்லை.
சார், இந்த பாண்டை பற்றி சொன்னீங்கல்ல சார், ஒரு கேள்வி இப்போ எனக்கு தோணுச்சு.
ஆமா,
இப்போ நம்ம வந்து லாங் டேர்மாக பத்து வருஷத்துக்கு நம்ம முதலீடு பண்ணுறோம். இன்னும் இந்த பணம் தேவைப்பட்டுச்சுன்னா பாண்டை நடுவில் வித்ட்ரா பண்ணிக்க முடியுமா?
நீங்க அதுக்கு தான் ஆர்பிஐ ரீட்டைல் டைரக்ட்ல என்ன பண்றாங்கன்னா, அதுக்கு இந்த இரண்டு, இது வந்து நான் சொன்னது ஆர்பிஐ ரீட்டைல் டைரக்ட்ங்கிறது முதலாம் கட்ட சந்தை. அவங்களே இரண்டாம் கட்ட சந்தைக்கும் ஒண்ணு இருக்கு, அதுல ஃபெசிலிட்டி இருக்கு.
ம்.
நீங்க வந்து குறிப்பிட்ட இந்த பங்கு பாண்ட கடன் பத்திரத்தை நான் விற்க நினைக்கிறேன், நீங்க அங்க போய் சேல் இது போடலாம், ஆஃபர் கொடுக்கலாம். அது வந்து யாராவது அது தேவைப்படுறவங்க அங்க வந்து வாங்கிக்குவாங்க. என்ன ஒரே ஒரு சின்ன சிக்கல்னா, இன்னைக்கு பங்கு சந்தையில் ஒரு ஒரு nifty fifty க்குள்ள இருக்கக்கூடிய பங்குகளா இருந்தா உடனடியாக வாங்க முடியும், விற்க முடியும். அதுல லாபம் வரலாம், நஷ்டம் வரலாம் வேற. பட் ஆனா உடனடியாக நீங்க வாங்க விற்கிறது முடியும். ஆனால் அதுல வந்து அந்த பிஎஸ்சி ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேல வெளியே இருக்கக்கூடிய பங்குகள்ல பாத்தீங்கன்னா வாங்குறது விற்கிறது கொஞ்சம் தாமதப்படும், கஷ்டப்படும். ஏன்னா லிக்விடிட்டி குறைவாக இருக்கும். அதே மாதிரி இங்கும் வந்து சில சமயங்களில் சில குறிப்பிட்ட கடன் பத்திரங்களுக்கு லிக்விடிட்டி குறைவாக இருக்கும். நீங்க இன்னைக்கு மத்தியானம் வித்து உடனே பணம் வேணும்னா சம்டைம்ஸ் நடக்காது. அது நம்ம ஓரிரு நாட்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். அதை மட்டும் நம்ம கவனத்துல கொள்ளணும். மற்ற நிச்சயமாக அவசர தேவை ஏற்படும் பொழுது இரண்டாம் கட்ட சந்தையில் விற்பதற்கு வசதியை அவர்கள் ஆர்பிஐ ரீட்டைல் டைரக்ட்ல செய்து கொடுத்திருக்கிறார்.
ஓகே, இது ஒவ்வொரு வருஷத்துக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்துருவாங்களா சார், இல்லை மாதம் மாதம் கொடுப்பாங்களா அந்த பாண்டுக்கு?
அந்தந்த கடன் பத்திரங்களை பொறுத்து இருக்கு. அந்தந்த கடன் பத்திரங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்னங்கிறத பொறுத்து அந்த பீரியாடிக்கல் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அப்படிதான்.
ஓகே, ஃபைன் சார். டீட்டெயிலாக ஜிடிபியில் ஆரம்பிச்சு நிறைய விஷயங்களை சொன்னீங்க. நடுவில் பாண்டை பற்றி வேறு நான் வேறு குறுக்கு குறுக்க நிறைய கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
<laughs>
Thank you sir. Comment show நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா உங்ககிட்ட பர்சனலாக சொல்ல சொன்னாங்க சார். கமெண்ட்ஸ்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நிச்சயம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you sir.
<laughs> நன்றி.
நாளைக்கு பேசலாம் sir. Thank you sir.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.